பிரான்சில் ஒவ்வொரு மாதமும் பல்வேறு மாற்றங்கள் அமுலாகும் நிலையில் ஏப்ரல் மாதம் அமுலாகும் மாற்றங்கள் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கமைய ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதி முதல் RSA கொடுப்பனவு 1.7% அதிகரிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதி முதல் பல சமூக நலன்கள் 1.7% அதிகரிக்கப்படும். அவற்றில் RSA கொடுப்பனவும் ஒன்றாகும். 1ஆம் திகதி முதல் மருத்துவ விடுப்பு எடுப்போருக்கு தினசரி சுகாதார காப்பீட்டு சலுகைகளுக்கான உச்சவரம்பை குறைக்க உள்ளதாக அரசாங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த ஆண்டு சமூக பாதுகாப்பு நிதி சட்டம் மூலம் குறித்த விரிவான விவாதங்களை தொடர்ந்து இந்த நடைமுறை உறுதி செய்யப்பட்டுள்ளது. பிரான்ஸ் திறவாயில் பதிவு செய்யப்பட்ட அனைவருக்கும் ஏப்ரல் 1ஆம் திகதியிலிருந்து கொடுப்பனவு குறைக்கப்படும் அல்லது மாற்றமடையும். ஒவ்வொரு மாதமும் அவர்களுக்கு வழங்கப்படும் தொகை இப்போது 30 நாட்களின் அடிப்படையில் கணக்கிடப்படும். ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் பிரான்ஸ் முழுவதும் புதிய ஒற்றை குடும்ப வீடுகளை வாங்குவதற்கு பூஜ்ஜிய வட்டி கடன் மீண்டும் கிடைக்கும். இதுவரை அதிக தேவையுள்ள பகுதிகளில் புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு மட்டுமே இது ஒதுக்கப்பட்டிருந்தது. எனினும் இனி நாடு முழுவதும் அனைவரும் பெற முடியும். ஏப்ரல் 2ஆம் திகதி முதல் பிரெஞ்சு மற்றும் ஐரோப்பிய குடிமக்கள் பிரித்தானியாவுக்கு நுழைவதற்கு கடவுச்சீட்டு மேலதிகமாக மின்னணு பயண அங்கீகாரத்தையும் சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கு 12 யூரோக்கள் செலவாகும். ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் உணவக மற்றும் அருந்தக உரிமையாளர்கள் இந்த மொட்டை மாடிகளில் உருவாக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கோடை காலங்களின் போது உணவகங்கள் முற்றத்திலும் மாடிகளிலும் தற்காலிகமாக இருக்கைகளை அமைத்து மொட்டை மாடிகளில் வாடிக்கையாளர்களை கவர்வது வழக்கமாகும். உணவகங்கள் பன்றி இறைச்சி, ஆடு மற்றும் கோழி இறைச்சியின் பிறப்பிடத்தையும் பிறப்பு, வளர்ப்பு மற்றும் இறப்பு விவரங்களை காட்சிப்படுத்த வேண்டும். பிப்ரவரி 19 முதல் அமுலுக்கு வந்துள்ள இந்த சட்டத்தினை இணங்க தவறினால் அடுத்த மாதம் 3000 வரை அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.